வணக்கம், சுப்பிரமணியம். Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு முக்கியமான கார்டனுக்கு வந்திருக்கிறோம். அது எப்படி இருக்கு என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இங்கே பேண்ட்ரா ஏரியாவில் தான் இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்தப்போ ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்பாட் ஒன்று பார்த்தோம். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ அந்த இடத்துல எடுக்கிற வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து stay Saint Stephen Church steps and garden. So இந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இதோட டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதோட ஹைட்டு டுவெல் மீட்டர்ஸ் வைடு, இந்த படிகள் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் லாங், படிகள் வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன் ஸ்டெப்ஸ், அப்புறம் thousand eight hundred and eighty square metre of open space. So இதுதான் இந்த இடத்தோட விளக்கத்தை அழகாக எழுதி போட்டிருக்கிறாங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த படி வந்து கட்டின படிகள் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லை, கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் வித்தியாசமாக அந்த மாதிரி இருக்குது. நிறைய மரங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். அதுவும் நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஈவினிங் டைமு. இந்த படங்கள் அதெல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட செடி கொடிகள் மரங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த இடத்த பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே படி ஏறி வந்துக்கிட்டே இருக்கிறோம். இதோட மெயின் திங் ஸ்டெப்ஸ் அவ்வளோதான். ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி ஒன்பது படிகள் ஒரே மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு அகலமான படிகளை அமைச்சிருக்கிறாங்க. இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எடுக்கிறேன் பாருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருந்தாலே மனசு அமைதியாகிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு காம் பிளேஸாக இருக்குது. இப்போ கீழேயும் காமிக்கிறேன் பாருங்களேன். ஜஸ்ட் இன் கேஸ் உங்களுக்கு படியில் ஏற வேண்டான்னா அப்படியே ஸ்லாண்டிங்காக இந்த பக்கம் அப்படி மாறி மாறி வரலாம். இப்போ பாருங்களேன், படியாக இல்லாமல் அப்படியே இந்த பக்கம் இப்படி ஏறி வரலாம். ஜஸ்ட்டு நடந்து வரலாம், படியில் ஏற வேண்டாம். அழகாக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், அப்படியே எஸ் மாதிரி மாற்றி மாற்றி வருது. ஸோ ஒரு டூ வீலரில் வர்றவங்க கூட வந்துடலாம். நல்லா இருக்குது இந்த இடம், ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பேக்ரவுண்ட் அவ்வளோ அழகாக இருக்குது.
Yoga Mani சார் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இது யானை பாதையாம். ஆஸ் யூஷுவல் எந்த இடம் நல்லா இருந்தாலும் நம்ம அங்கே ஏதாவது குப்பை போட்டால் தானே நமக்கு திருப்தியாக இருக்கும். பாருங்கள், அழகு அழகான இந்த இடத்துல ஒரு சின்ன வீடியோ எடுத்தது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சி எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.